வாழ்க வளமுடன். இன்பம் என்பதும் துன்பம் என்பதும் தானாக வருவதாகவும் மற்றவர்களும் பிறரும் தருகிறார்கள், நமக்கு ஏற்படுத்துகிறார்கள் என்று நினைக்கிறோம். இதில் நமக்கு கிடைக்கும் உண்மையும் ரகசியமும் என்ன என்று அறிவோமா? நாம் உடலும் மனமும் உயிரும் கொண்டு வாழ்கிறோம். வாழும் மனிதனின் உயிராற்றலின் செலவே இன்பம் பெறுகிறது, துன்பம் தருகிறது. இந்த உயிராற்றலின் செலவு இல்லாமல் இவை நிகழ்வதில்லை. ஆனால் உயிராற்றல் செலவு என்றால் நமக்கு ஒரு பயம் வந்துவிடுமே, உயிர் போய்விட்டால் உலகில் வாழ முடியாதே.
ஆம், அப்படித்தான் நினைக்கத் தோன்றும். கவலைப்பட ஏதுமில்லை. ஏனென்றால் இயற்கையும் இறையாற்றலும் நம்மை பாதுகாக்கவே செய்கிறது. அது எப்படி என்பதையும் நாம் அறிவோம். உயிர்தான் இன்பத்தை உணர்கிறது. அதற்கு புலன்கள் உதவியாக இருக்கின்றன. புலன்களின் வழியாக ஏற்படும் உயிரின் தன்மாற்றமே இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் காரணமாக அமைகின்றன. எல்லா உயிரினங்களிலுமே ஆற்றல் பெருக்கம், ஆற்றலின் இருப்பு மற்றும் அந்த ஆற்றலின் செலவு என்ற வகையிலே உயிர் சக்தி இயங்குகிறது. நமக்கு எப்போதும் உயிராற்றல் ஓரளவில் உண்டு.
நாம் உட்கொள்ளும் உணவு, காற்று, நீர் மற்றும் பிரபஞ்ச ஆற்றல் பூமியின் மைய ஆற்றல் வழியாக உடலிலே இருக்கக்கூடிய உயிரின் இருப்பு அதிகமாகி அந்த கூடுதலான இருப்பு புலன் வழியாகச் செலவாகும். அந்தச் செலவு உடலுக்கும் உயிருக்கும் பொருத்தமான நிகழ்ச்சியாக அமைந்தால் இன்பமாக உணரப்படுகிறது. உயிர்ச்சக்தியின் குறைந்தபட்ச இருப்பை அச்செலவு தாண்டும் போது துன்பம் தோன்றுகிறது. உடலை கருவியாகக் கொண்டு புலன் வழியே தன் அலைகளால் உயிரே செலவாகி இன்ப துன்பத்தை உணர்கிறது. இதுவே உண்மையும் ரகசியமும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.